எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் எஸ் டி ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் புதன்கிழமை 17/9/2025, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாசம் 1ஆம் நாள், ஏகாதசி தேய்பிறை. இன்றைய நாளுக்கான சிறப்புகளை பார்ப்போம். இப்போது இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. இன்று யோகம் பரிகம் நாம யோகம். இன்றைய கரணம் மதியம் 2:48 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் காலை 9:55 வரை புனர்பூசம், பின்பு பூச நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் 9:58 வரை கேட்டை, பின்பு மூலம். இன்று தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? வளர் தேய்பிறை ஏகாதசி புரட்டாசி 1, அதாவது ராமா கோவிந்தா கோபாலா நாராயணா மதுசூதனா கேசவா நாராயணா அப்படின்னு போய் அவரோட பாதத்தை பிடிக்கும் போது எப்பேற்பட்ட கருணை கடலும். இப்ப நம்ம முன்னாடியே ஒரு சக மனிதனே பாத்துக்குங்க, நீ அவன் முன்னாடி எனக்கு எல்லாம் தெரியும் சொன்னீங்கன்னா கோச்சுப்பான். அவனுக்கு போய் நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை புகழ்னு சொல்லும்போது பரவாயில்ல உனக்கு ஒரு டீ வாங்கி தரேன்னு சொல்ற மாதிரி பகவானை நம்ம இப்படிதான் கும்பிட முடியும், வேற வழி கிடையாது. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் தாள் அடி சேர்ந்தார்னு சொல்லுவாங்க. அவரோட தாள் பிடிக்கணும். தாள்ன்றது பாதம், புரியுதுங்களா? பாதம் தான் பரம். பரதேசின்னு திட்டுறதை பத்தி தப்பே கிடையாது. பரத்தை பிடிப்பவர் பரதேசி. பரம்ன்றது அன்னையின் பரம், பாதம். பரதேசிக்கு தேவியின் அருள் பெற்றன்னு அர்த்தம். பரதேசின்னு யாராவது திட்டினாலும் கோச்சுக்காதீங்க, ஆமா நான் பரதேசி தான் சொல்லுங்க. பரதேசிங்கிறது நல்ல ஒரு வார்த்தை, அதை நம்ம ஒரு கெட்ட வார்த்தையா மாத்திட்டோம், புரியுதுங்களா? அதனால பரத்தை பிடித்தார் வெற்றி அடைவார். ஏகாதசியில இந்த ஒரு விஷயம் செய்வோம். அதே மாதிரி எல்லா விதத்துக்கும் வைணவ பெரியவர்கள் வந்து எல்லாமே சமமா பாதிச்சவங்க. இன்னைக்கு சமூக நீதி நாள். சமூக நீதி முதன் முதலில் காப்பாற்றியவர் ராமானுஜர். இவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்கன்னா அந்த புண்ணிய ஆத்மாக்களை நினைவு கூறுவதற்கான ஒரு நாள் இன்று. சரி, ஓகே. இப்போ வந்து நட்சத்திரத்தை பாக்குறதுல பாத்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரம் பாக்குறோம். இந்த புனர்பூச நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அவங்களோட மெயின் வீக்னஸ் பாயிண்ட் மூச்சுக்குழல் தான்.
மூச்சு வாங்கும். எப்ப பாரு இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க நடக்கும்போது வாங்கலாம், படுக்கும்போது தூங்கும்போது கூட அவங்களுக்கு வாங்கும். அந்த அளவுக்கு ஒரு டென்ஷன் பார்ட்டி, ஒரு காற்று தன்மையில் சுத்தமில்லாத காற்று சுவாசிக்கிறவங்க நம்ம எடுத்துக்கலாம். அவங்க வசிக்கிற வீடே அப்படிதான் இருக்கும். காற்று இல்லாத பகுதியில் வசிப்பாங்க. காற்று வீடே இருந்தாலும் காற்று இல்லாத ஒரு இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. நல்ல ஒரு ஃப்ளூயண்டான இடத்துல இருக்க முடியாது. அப்படி மாற்றி போயிடுவாங்கன்னா மாற்ற முடியாது. அதுல இருந்துதான் அவங்க ஜெயிக்கணும். இதுதான் விஷயம். புனர்பூசத்தோட தன்மையே இவ்வளவுதான். ஏன்னா குருவின் நட்சத்திரம், குருவின் நட்சத்திரத்தை மட்டும் இல்ல, இருக்கிற வீடு தண்ணி, கடல். அப்போ வந்து இதுக்கு எல்லாமே சேர்ந்தா இருக்கு. அதனால வந்து இவர்களுக்கு இந்த பாதிப்பு உண்டு. அதிலிருந்து அவங்க என்ன பண்ணலாம், என்ன வெளிப்படுத்திக்கிட்டாங்கன்னா சரியா போயிடும். சில புனர்பூச நட்சத்திரக்காரங்க எந்த விதமான இயற்கை வைத்தியமும் பண்ண மாட்டாங்க. செயற்கை வைத்தியம் மட்டும் தான் அவங்களுக்கு பிடிக்கும். மாத்திரைனா முழுங்கிடுவாங்க. இதை குடிங்க, அதை சாப்பிடுங்க, கசாயம் சாப்பிட்டா அதெல்லாம் யார் சாப்பிடுவாங்க? அந்த மாதிரி புனர்பூச நட்சத்திரக்காரங்க தன்னை இயற்கையோடு இணைத்து கொண்டாலே, இணைந்து வாழ்ந்தாலே சிறப்பாக வெற்றி அடைவார்கள். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், சிம்மத்தில் கேது சுக்கிரன், கன்னியில் சூரியன் புதன், துலாத்தில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். தலையாய ராசி மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பும் பாக்கியமும் உண்டு. விரயங்கள் அதிகமாக உண்டு. விரயம் உண்டா என்றாலே வரவுகள் உண்டு என்ற அர்த்தம். இந்த நாள் உங்களுக்கு கிரக நிலவரம் சிறப்பாக இருக்கிறது. மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்புகள்லாம் இன்னைக்கு இருக்கிறது. ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு நன்றாக இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இன்னைக்கு அந்த அளவுக்கு ஒரு நேர காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருந்துகிட்டு இருக்கு. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் குரு தனித்திருந்தாலுமே ராசி அதிபதி 4ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறது, சுகஸ்தானத்துல உச்சமா இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பிளஸ். எங்கிருந்தாலும் மகிழ்ச்சி உங்களை தேடி வரும். அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாள் இன்று. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறப்பான நாள் தான். சந்திரன் தன் சுய வீட்டுல இருக்கிறது எப்படி, சொந்த வீட்டுக்காரமா சொந்த வீட்டிலேயே இருக்கும்போது லாபங்கள் அதிகமாக கூடும், பரிசுகள் கிடைக்கும், மனமகிழ்ச்சி உண்டு, வெற்றி களிப்பு உண்டு. இன்னைக்கு ஒரு அம்சமான நாள் இன்று உங்களுக்கு. சிம்ம ராசி என்பர்களே, சிம்மத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு கிரகம் போயிடுச்சு, இன்னைக்கு ஒரு கிரகம் போயிடுச்சு. இப்போ சுக்கிரன் கேது மட்டும்தான். சுக்கிரன்ங்கிறது உங்களுக்கு 3ஆம் இடத்துக்குரிய அதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி. ஆனால் கேது இருக்கிறதுனா கொஞ்சம் தடை பண்ணி கொடுப்பார். நீங்க என்ன முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் லேட்டா தடை இருக்கு, தாமதப்படுதுன்ற அமைப்பு கிரகத்தின் தன்மையிலே இருக்கிறது. இந்த ராசி பலன் தனியாக சொல்லவே தேவையில்லை. இந்த கிரகம் வந்து உங்களுக்கு பார்க்கறது, இப்போ ஒரு பாவகிரகமும் ஒரு புண்ணியகிரகமும் இருக்கும்போது என்ன ஆகும், பாவத்தை மேல் அதிகப்படுத்தி தடை ஏற்படுத்தி கொடுக்குது, அவ்வளவுதான். இந்த கிரக சேர்க்கை வரலும் கேது அங்கதான் இருக்க போறார். இன்னும் ஒரு 11 மாசம் வரலும் அங்கதான் இருக்க போறார். தடைக்கான தீர்வு கணபதி வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இது பண்ணாவே போதும், சிறப்படையலாம்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை சூப்பரான ஒரு விஷயம்தான். சூரியன் புதன் சேர்க்கை, உச்ச புதன் சூரியன், இது ரொம்பவுமே ஒரு பிளஸ். என்ன ஒண்ணுன்னா விரயஸ்தானாதிபதி சேர்ந்துட்டாரு. நம்ம அடுத்தடுத்த நடவடிக்கைன்னா கொஞ்சம் இந்த காலத்துல போட்டி பந்தய பொறாமை எண்ணங்களை தவிர்த்து ஒரு நியாயமான கோரிக்கையின் பேர்ல நீங்க பயணம் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க. எந்த தீங்கும் நினைக்காதவர்கள் தான் நீங்க. ஆனா இருந்தாலும் கோவப்பட்டா உங்களை மாதிரி கோவப்பட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லிடலாம். அதனால கோவத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு. இங்க இருந்து சூரியன் புதன் சேர்ந்தாவே அறிவு மேலோங்கும். ஆனா புத செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு மன டென்ஷன் உண்டாக்கும். வார்த்தைகள்ல தீயா கொட்டிடுவீங்க. அதே மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் செலவினங்கள் வரும். சூரியன் வந்தாவே ஒரு மருத்துவ செலவு அல்லது ஒரு எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமா இருங்க, வெற்றி அடையுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான ஒரு நாள், பெருமை அடையக்கூடிய ஒரு நாள், ஒரு வாய்ப்புகள் உண்டு. நீங்க முயற்சி செய்து இவ்வளவு நாள் செய்யாத விஷயத்தை இனி செஞ்சு வெற்றி அடைவீங்க. அதே மாதிரி தொழில மிக்க கவனமா இருங்க. வாய்ப்புகளும் வெற்றியும் உங்கள் வாசல் கதவை தட்ட காத்திருக்கிறது. கவலை கொள்ள வேண்டாம், மகிழ்ச்சியோடு இருங்கள், வெற்றி நிச்சயம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாளாக இருந்த போதிலுமே அன்பு, கருணை, மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. ஆனா இருந்து என்ன பண்றது? உங்களோட அன்பு உங்களோட வச்சுக்கிட்டா தானே, மத்தவங்களுக்கு கொடுத்தேன் எனக்கு தரலன்னா என்ன அர்த்தம்? அன்புக்கு பத்தெல்லாம் இல்லை, உங்கள் வேலையில கவனமா இருங்க. பொருளாதார மேன்மை நிலைக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணுங்க. கையிருப்பு சுருங்கும் போது செலவை அதிகரிப்பவன் முட்டாள். இந்த வார்த்தையே யாருக்குமே இல்லை. கன்னி ராசிக்கும் விருச்சிகத்துக்கும் தான் இது முக்கியம். அவங்க பாக்கெட்ல இருக்கிறவர்களும் செய்வாங்க செலவு. நாளைக்கு வேணுங்கிறது அவங்களுக்கு தெரியவே தெரியாது. இவங்க ரெண்டு ராசிகள்ல தான். ஏன்னா காலபுருஷனுக்கு 6 அது கடன், காலபுருஷன் 8 இது நோய். நோய் இருக்குதோ இல்லையோ கடன் கொடுத்து மாட்டின்னு முடிப்பாங்க விருச்சிகம். சேமிப்பு இருக்காது அவங்க கிட்ட, அவ்வளவுதான். இருந்தாலும் தொலைஞ்சிரும், அது வேற கதை. ஆனா இருந்து இந்த டைம்ல இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா ஜெயிக்க முடியும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் வந்து திறமை பளிச்சின் மேலோங்கும். என்ன சில சங்கடங்களும் உண்டு. சந்திராஷ்டிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. ஏற்றுமதி பொருட்களை இல்லை வெளியில ஒரு பொருள் அனுப்புறோம், ஒரு தொழில் செய்யறவங்க அல்லது வீட்டுக்குள்ளேயே படிக்க போற மாணவர்கள், இதெல்லாம் வந்து போகின்ற பொருட்கள் கவனம் வச்சுக்கணும். கையிருப்பு இல்லை கை பணம் தொலைவதற்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் நிச்சயம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் சூப்பரான நாள். தனதானிய ஸ்தானங்கள் வேலை செய்கிறது, இதுவே ஒரு அற்புதமான பலன். மூன்றாம் இடத்துக்கு சனி போயிட்டாரு, இருந்தாலுமே சனியின் தீட்சண்ய பார்வைகளாலே நீங்க ஜெயிக்கப்படுவீங்க. சனி போனாலும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்காரு. கண்காணி இல்லாமல் ஒரு வேலையும் நடக்காது. நமக்கு ஒரு காவலுக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு, அதான் கண்காணி. கண்காணி மூணாம் இடத்துல இருந்து உங்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
உங்களையும் ரிஷபத்தையும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்பன்னா என்ன ஆகுது? அவரோட பார்வையிலிருந்து நீங்க என்ன தப்பிக்கலன்னு அர்த்தம். கவனமா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், எல்லா விதத்திலையும் இறை வழிபாட்டோடு இருந்தீங்கன்னா நீங்க ஜெயிக்க முடியும். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள் தான். தடை தாமதங்களை வெட்டி எறியக்கூடிய அமைப்பு. தடை தாமதங்களை தூள் தூளா பண்ணுவீங்க. நீங்க ஜெயிச்சுட்டு வரணும்னு ஒரு முடிவு ஆயிடுச்சுன்னா ஜெயிச்சு தான் வரும். குறிப்பா புரட்டாதி நட்சத்திரம் இந்த நாள்ல வந்து வெற்றி வாகை உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன புரட்டாதி மட்டும் தனியா கிடைக்கும்னா, புரட்டாதி இருக்கிற இடம் 5, அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடும். ஒரு பூர்வீக சொத்துக்குள்ளே பார்ட்டிஷன் ஆகி வந்துடும். கையில கடன் இல்லாத ஒரு அமைப்புக்கு புதிய தொழில் போயிடுவாங்க. அது மாதிரி மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கும்பத்துக்கு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். ஒரு நற்செய்தி, நற்பலன்கள் கிடைக்கும். ஆனா ரெண்டு விஷயம் பாதிப்பு, தொழில் பாதிச்சிருது, கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதே மாதிரி தலைவலி அல்லது தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். வண்டி வாகன பயணங்களை கவனமா போயிட்டு வாங்க. அதே மாதிரி மீனத்துல இருக்கிற கணவன் மனைவி வண்டி வாகன பயணங்களை வந்து மிகுந்த எச்சரிக்கையா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா 7 சூரியன் புதன் உச்சத்துல இருக்கும்போது சில உடல் தொந்தரவுகளை எதிர்பாலினத்துக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால சற்று கவனம் எச்சரிக்கையா இருப்பது மிக மிக நன்மை தரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வாழ்த்துக்கள்.